இது குறித்து பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக மூத்த தலைவர் திரு ஹெச் ராஜா அவர்கள். சார் வணக்கம். இந்த கரூர் சம்பவத்தை தொடர்ந்து எப்பொழுது தவெக தலைவர் விஜய் பேசுவார் என்று எதிர்பார்த்து காத்திருந்த நிலையில் இப்போ ஒரு வீடியோ அது சம்பந்தமாக வெளியிட்டிருக்கிறார்.
வணக்கம்.
உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது அந்த சம்பவத்தை பொறுத்தவரை அன்றைய தினம் தவெக மீது எந்த தவறும் இருப்பதாக தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் அரசாங்கம் இது அவருடைய முதல் கூட்டம் இல்லை. இதற்கு முன்பாக 5 கூட்டங்கள் கள்ளக்குறிச்சி மாநாட்டிலிருந்து எடுத்துக்கொண்டால் 5-6 கூட்டங்கள் பேசியிருக்கார். அப்போ அவருக்கு எந்த மாதிரியான இடம் அரசாங்கம் ஒதுக்கணும் அப்படிங்கிறது பெரிய கொஸ்டின். 20 அடி கூட இல்லாத ஒரு சின்ன சந்துல கூட்டத்துக்கு அனுமதி கொடுக்கலாமா? அரசாங்கம் செய்த முதல் குற்றம் அது. ரெண்டாவது, கரூர் நிர்வாகத்தை பற்றி எனக்கு, அதாவது காவல்துறையின் செயல்பாடு ஏற்கனவே ஒரு சம்பவத்துல வந்து அவங்க திராவிட முன்னேற்ற கழகத்தின் கரவேட்டி கட்டாத நிர்வாகி போலதான் கரூர் எஸ்பி நடந்து கொண்டார். ஏன்னா பக்கத்துல இருக்கிற பேரூராட்சியில ரவி என்கின்ற நபரை அந்த கவுன்சிலரோட ஹஸ்பண்டு, அவங்க பிரதர்ஸ் 2 பேரு, அப்பா எல்லாருமா சேர்ந்து வெளியில தூக்கி போட்டு மிதிச்சு அவருடைய ஹார்ட் பம்பிங் கெப்பாசிட்டி 30% குறைஞ்சு போய் இந்த உள்ளூர் ஆஸ்பத்திரியில நாங்க வந்து அக்செப்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லி கரூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில சேர்த்தாங்க. அப்போ இதெல்லாம் சேர்த்து அங்கேயும் அந்த ஹாஸ்பிட்டல் கைவிட்டு, அதுலயே எனக்கு சந்தேகம் இருக்கு, அவங்க எப்படி கைவிட்டாங்க? ஏன்னா இனிமே காப்பாற்ற முடியாதுன்னு ஆஸ்பத்திரியில கைவிட்டு அவர் இப்பவும் he is recovering. அந்த மாதிரியா காவல்துறை அன்னி வரைக்கும் நான் பேசுற வர அந்த எஸ்பிட்ட கேட்கிறேன், எஃப்ஐஆர் போட்டீங்களான்னு, இல்லைங்கிறார். என்ன காவல்துறை? அதாவது நிர்வாகம் முழுவதுமாக பொலிட்டிசைஸ்டு நிர்வாகமா தமிழ்நாட்டுல இருக்கு. அதனால முதல்ல காவல்துறை அதிகாரிகளை விசாரிக்கணும். எனக்கு இந்த அருணா ஜெகதீசன் கமிஷன் என்ன பிளான் பண்ணியிருக்குன்னு தெரியல. கரூர் காவல்துறை முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் போல செயல்பட்டதற்கு அந்த ரவி கேஸ் உதாரணம். அது மாதிரி தான் இதுலையும் அரசு நிர்வாகம் வேண்டுமென்றே மிக மோசமாக, ஏன்னா அது திமுக இல்லாத ஆள்னா நியாயம் கிடைக்காது, அந்த மாதிரியா நடந்திருக்காங்க. அதனால தமிழக அரசு எந்திரத்தின் தவறின் காரணமாக தான் நடந்திருக்கு. இருந்தாலும் என்னோட ஒரு கருத்து, திரு விஜய் அவர்கள் உடனடியாக அங்க இருக்கிற மருத்துவமனைக்கே போயிருக்கணும். அவர் வந்து சென்னைக்கு ரிட்டர்ன் ஆயிருக்க கூடாதுங்கிறது என்னோட கருத்து. அதனால அதை அவர் விஜயினுடைய ஆதரவாளர்கள் கூட நிச்சயமா ராஜாவோட இந்த கருத்தை ஏற்பார்கள். ஏன்னா நான் ஏற்கனவே கோயம்புத்தூர்ல இதை விட கோரமான ஒரு சம்பவம் நடந்த பொழுது அங்க ஸ்பாட்ல இருந்தவன் 1998 பிப்ரவரி 14ஆம் தேதி திரு அத்வானிஜி அவர்கள் வந்தப்ப அந்த சமயத்துல அத்வானிஜி சொன்னார், என்ன கேட்க வந்தவங்க கொல்லப்பட்டிருக்காங்க, நான் ஊர்ல போய் அவங்கள பார்க்காம திரும்ப மாட்டேன்னு. அதெல்லாம் நம்ம தலைவர்கள் கூட இருந்து இந்த மாதிரியான ஒரு தலைமைன்னா எப்படி நடந்துக்கணும்னு கற்றுக்கொண்டவங்கிற முறையில நான் சொல்றேன். அவர் வந்து he should not have left the பிளேஸ்ங்கிறது என் கருத்து. மற்றபடி இன்னைக்கு இந்த அரசாங்கம் நீங்க எதுக்கு ஒரு கமிஷன் போட்டிருக்கீங்க? எல்லா தரப்பு உண்மையும் சொல்லணுங்கிறதுக்காக தானே. அப்ப வந்து விஜய் நிர்வாகிகளை 3 பேரை கைது பண்ணுவீங்க, 25 இதை சோசியல் மீடியா அக்கௌண்ட்டை முடக்குவீங்க. இதெல்லாம் என்ன அராஜகம்? தமிழ்நாட்டுல மிக மோசமான ஜனநாயக விரோத பாசிஸ்ட் அரசாங்கம் இப்ப இருக்கு. நல்ல வேளையா மத்திய அரசாங்கம், மத்திய இது பிஜேபியின் மத்திய தலைமை ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழுவை அனுப்பி இருக்கு. அவர்கள் உண்மைகளை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். நான் உங்களோடு பேசும் பொழுதே அங்க அந்த கூட்டம் நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால இதுல உண்மை வெளியில வரணும். அரசோட கிரிமினாலிட்டிங்கிற வார்த்தை நான் யூஸ் பண்ணல, காம்ப்ளிசிட்டிங்கிற வார்த்தை நிச்சயமா பொருந்தும். அரசாங்கம் அவ்வளவு மோசமா நடந்துருக்கு. ஆகவே வந்து இறந்து போன குடும்பங்களோடு உணர்வுபூர்வமா இருக்கேனா இருந்தாலும் கூட அரசாங்கம் மிக மோசமானது. ஒரு நொடி கூட இந்த தமிழ்நாடு அரசாங்கம் விட்டு வைக்கப்படக்கூடாது, தூக்கி எறியப்பட வேண்டும்ங்கிறது என் கருத்து. அவங்க இந்த மாதிரியா 3 பேர் கைது பண்ணதை அன்கண்டிஷனலா ரிலீஸ் பண்ணணும். இந்த அக்கௌண்ட் முடக்கினதெல்லாம் அவங்க வந்து இது பண்ணணும், விடுவிக்கணும். ஏன்னா அது ஜனநாயக விரோதமா நடந்தக்கூடாது. அரசாங்கம் தவறு இழைத்திருக்கிறது. அதனால அதுல எந்த மாறுபட்ட கருத்தும் எனக்கு கிடையாது.
சார், அதே மாதிரி விஜய் அவர்கள் பேசும் பொழுது தன்னுடைய பரப்புரை பயணமாக இருக்கட்டும் சரி, தவெகவின் அரசியல் பயணமாகவே இருக்கட்டும் சரி, இன்னும் வலிமையாக தொடரும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஜனநாயக ரீதியா யாரும் வந்து மிரட்டுவதற்கு உருட்டலுக்கு இந்த மாதிரியான அரசாங்கத்தோட காம்ப்ளிசிட்டி அது மூலமா நடந்துக்கிறதுக்கெல்லாம் யாரும் பட்டானா அவர் பொலிட்டிக்கல் லீடரே இல்லை. He has to fight. நான் வந்து கொள்கை ரீதியா மாறுபட்ட கருத்து நடந்து கொண்டது. அவர் கேட்ட ஒரு கேள்வி நியாயமானது, அதுக்கு முதலமைச்சர் பதில் சொல்லணும். உடனடியா சொல்றது தேவை. ஏன்னு சொன்னா அந்த 5 இடத்துல நடக்கல, இந்த மாதிரி கரூர்ல மட்டும் ஏன் நடக்கணும்? அது ஒரு pertinent question. Let chief minister answer for that question.
Sir, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.